கடுமையான கண் திருஷ்டி உங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கா? அத முழுசா நீக்க ஒரு சிம்பிள் வழி இருக்கு. இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை பாருங்க. உப்பு, மிளகு, காய்ந்த மிளகாய். உப்பு, மிளகு, காய்ந்த மிளகாய் மூணையும் எடுத்து 3 முறை உங்க உடல் முழுவதும் சுற்றி தீயில போடுங்க. இனிமேல் என் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லாம சொல்லுவாங்க. தண்ணீர் பிளஸ் உப்பு. தண்ணியில உப்பு கலந்து உங்க வீட்டு நுழைவு வாசல்ல வைங்க. இது உங்க வீட்டுக்குள்ள எந்த கெட்ட சக்தியும் வராம தடுக்கும். சனி ரொட்டி. சனிக்கிழமை எள்ளு உப்பு சேர்த்து ரொட்டி செஞ்சு காக்கைக்கும் நாய்க்கும் கொடுங்க. இதுவும் கண் திருஷ்டிய முழுசா நீக்கும். கற்பூரம் பிளஸ் எலுமிச்சை. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில கற்பூரம் எலுமிச்சை தீபம் ஏத்துங்க. இதுவும் கண் திருஷ்டிய முழுசா நீக்கும். சோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? ஒரு மனுஷன் வாழ்க்கையில ஜெயிக்க அவனுக்கு ஒரு நல்ல நண்பனும் ஒரு நல்ல குடும்பமும் போதும். இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப ஒரு தட்டு தட்டி விடுங்க. நன்றி.